Hello friends, welcome to Malar New T N P S C. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. அதாவது நிறைய பேர் வந்து ஆணவத்தில் ஆடுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடாது. ஆணவம் நம்மளையே அழிச்சிடும். கோபம் மாறி அது கோபத்தை விட ரொம்ப மோசமானது, சரிங்களா? மனிதன் மிகவும் சுயநலமானவன். நேசித்தால் பிழைகளை பார்க்க மாட்டான், வெறுத்தால் நல்லதை பார்க்க மாட்டான். விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவது நாம் மட்டுமே நண்பா. உங்களை ஏமாற்றியவர்களுக்கு ஒன்றை மட்டும் சொல்லிவிட்டு விலகிவிடுங்கள். இன்று எனக்கு, நாளை உனக்கு என்று. தடைகள் பல வரலாம், தட்டி பறிக்க கூட்டமும் சில வரலாம். எதை கண்டும் அஞ்சாதே, துணிந்து நில். முன் வைத்த காலை பின் வைக்காதே. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் வெற்றியின் படிகளாகத்தான் இருக்கட்டும் நண்பா. எல்லோரோட வாழ்க்கையும் ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தா ஆறாத சில காயங்கள் இருக்கத்தான் செய்யும். அதை மறைச்சிட்டு வாழலாமே தவிர மறந்துட்டு வாழ முடியாது. வண்ண நிலவு மட்டும் ஜன்னலுக்குள் மெல்ல எட்டி பார்க்கிறது. ஒருவேளை நான் உயிரோடு இருக்கிறேனா இல்லை இறந்து விட்டேனா என்ற சந்தேகத்தோடு பார்க்கிறது போலும். பல சமயங்களில் நாம் நேசிக்கும் ஒன்று எவ்வளவு முயற்சி செய்தும் நம்மை திரும்ப நேசிப்பதில்லை. அவை என்னை நேசிக்கவில்லை என்பதற்காக நான் நேசிப்பதை நிறுத்த முடியுமா? ஏனென்றால் எனக்கு தெரிந்ததெல்லாம் நேசிப்பது மட்டுமே. தொலைத்தவனுக்கே தேடுதலின் அருமை, இழந்தவனுக்கே பிரிவின் அருமை, எதிர்பார்ப்பவனுக்கே அன்பின் அருமை. ஒவ்வொரு நிகழ்வாய் வாழ்க்கை. மனதில் தவறான எண்ணங்கள் வரும். எண்ணம் வரும்போதெல்லாம் எப்படியாவாச்சும் முயன்று அதிலிருந்து வெளியே வந்து விடுங்கள் நண்பா. ஏனெனில் அவைதான் தவறு செய்வதற்கான முதல் படி. நேர்மறை எண்ணங்கள் வாழ்க்கையை அழகாக்கும், எதிர்மறை எண்ணங்கள் வாழ்க்கையை அழுக்காக்கும். நல்லதை தேர்ந்தெடுங்கள், நன்றாக வாழுங்கள் நண்பா. எவ்வளவுதான் உறவுகளுக்காக நாம் அனுசரித்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நாம் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்று தோணும். ஆனால் அதிகம் பேசாதீர்கள், இல்லையெனில் வேண்டியவருக்கு கூட வேண்டாதவர்களாக ஆகிவிடுவீர்கள். நல்ல வாழ்க்கை வாழ நினைப்பவர்கள் காயப்படுவார்கள். ஆனா அவங்க தான் வாழ்க்கையில என்னைக்கும் ஜெயிப்பாங்க நண்பா. நீ வாழ்க்கையை ஜெயிப்பதற்காக பிறந்த என் உயிர், நீ ஜெயமாக வசந்தமாக வாழ்வாய் என்று கடவுள் உன்னை நினைப்பார் நண்பா. உன்னை எதிர்க்க ஒரு கூட்டமே தயாராகிறது என்றால் தெரிந்து கொள் நீ எவ்வளவு பலமானவன் என்று. எல்லாம் தெரிஞ்சவன் தான் ஒண்ணுமே தெரியாத மாதிரி இருப்பான். ஆணவத்தில் ஆடுறதும் அடுத்தவன் இருக்கிற தைரியத்தில் பேசுறதும் நம்ம அகராதிலே கிடையாது நண்பா. ஸோ ஆணவத்தில் ஆடவும் கூடாது.
தவறுகள் செய்ய பயப்படாதீர்கள் நண்பா. தவறுகளில் இருந்துதான் நாம் எல்லோத்தையும் கற்றுக்கொள்ள முடியும். உன் திறமையை மற்றவர் அறிந்து கொண்டால் நீ தொழிலாளி. உன் திறமையை நீயே அறிந்து கொண்டால் நீதான் முதலாளி. எத்தனையோ எதிர்பாராத ஏமாற்றங்கள் எல்லாம் கடந்து எழுந்து நிற்கிறேன் என் மீதான நம்பிக்கை என்ற ஒற்றை வரியில். மூஞ்சிக்கு முன்னாடி என்னை எதிர்த்து நில்லு, ஆனா பாசம் என்ற பெயரில் துரோகம் செய்யாதே. ஒரு மிக பிடித்த குட்டி கவிதை. நம்பிக்கை வைத்தவன் துரோகம் செய்து விட்டானே என்று புலம்பாதே. நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகியை உனக்கு அடையாளம் காட்டியது நண்பா. என்னை விட்டு நான் போன தூரங்களை விட நீ ஒன்றும் அதிகமாக என்னை விட்டு போய்விட முடியாது. யாருக்கும் பணிந்து போவோமே தவிர ஒரு நாளும் பயந்து போக மாட்டோம். மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்து கொண்டிருக்கிறாய் என்று. உங்களை பற்றி யாரும் தவறாக பிறரிடம் கூறினாலோ இல்லை எல்லாம் தெரிந்தது போல் அவச்சொல் சொன்னாலோ கவலைப்படாதீங்க நண்பா. நினைவில் கொள், நாய் தனக்கு தெரியாதவர்களை பார்த்துத்தான் குரைக்கும். சட்டம் அனைவருக்கும் சமம் என்பது உலகத்திலேயே மிகப்பெரிய பொய். ஏன்னா சட்டம் சிலந்தி வலை போன்றது. புழு பூச்சிகள் மட்டுமே சிக்கிக்கொள்கிறது. பெரிய மிருகங்கள் கிழித்துவிட்டு தப்பி விடுகின்றன. நேற்று கருமேகங்களை சந்தித்தேன். இருவரும் நீண்ட நேரம் உரையாடினோம். என்னுடைய சிரமங்களை கொட்டி தீர்த்தேன். குளிரூட்ட அடுத்த முறை வந்து விழுந்து விடுகிறேன் என்று உறுதியளித்து பின் விடை பெற்றோம். அன்பின் வலி எப்படி இருந்தது தெரியுமா நண்பா? நிராகரித்த ஒரு நேசத்தின் பின்னால் ஒரு குட்டி நாயைப் போல ஓடியிருக்கிறீர்களா? கல்லால் அடிபட்ட பின்னும் அவமானப்பட்ட பின்னும் எப்படியும் அந்த காலடியை சேர வேண்டும் என்று அழுது தீர்த்தது நினைவிருக்கிறதா? பதில் சொல்லாத தொலைபேசிக்கு ஒரு நாளில் இருபது மணித்தியாலங்களுக்கு மேல் முயற்சி செய்தது நினைவிருக்கிறதா? போய் சேராதென்று தெரிந்த பின்னும் மீண்டும் மீண்டும் அனுப்பிய ஆயிரக்கணக்கான குறுஞ்செய்திகள் நினைவிருக்கின்றனவோ என்னவோ. ஒரு குட்டி கவிதை. உண்மையாக இருந்தேன், ஏமாற்றப்பட்டேன். நேர்மையாக இருந்தேன், எல்லாவற்றையும் இழந்தேன். கண்ணியத்தோடு பழகினேன், காயப்படுத்தப்பட்டேன். நியாயம் பேசினேன், அவமதிக்கப்பட்டேன். கேள்வி கேட்டேன், நிராகரிக்கப்பட்டேன். உதவி செய்தேன், பழியை ஏற்றுக்கொண்டேன். தவறுகளை எதிர்த்தேன், விமர்சிக்கப்பட்டேன். வார்த்தைகளை நம்பினேன், மனசு உடைஞ்சேன். எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த போலி மனிதர்களிடமிருந்து நான் நிறைய கற்றுக்கொண்டேன் நண்பா. இது அனைத்தும் என் அனுபவத்தில் கிடைத்தது. உலகிலேயே மிகவும் ஆபத்தான பயணம் எதுவென்றால் நல்லவர்களாய் நடிப்பவர்களோடு நம்பிக்கையோடு பயணிப்பது. எதிரியை பேச விட்டு கவனிக்கணும், அப்புறம் துரோகியை பேச விடாம கவனிக்கணும். நல்ல வேளை கடவுளை கல்லில் செஞ்சு வச்சாங்க, இல்லைனா நீதிமன்ற வாசல்ல நீதி கேட்டு நின்றிருக்கும் பெண் தெய்வங்கள் வரிசையாக. மனதில் இருப்பதை அப்படியே பேசிப்பார். உறவுகள் என்று சொல்லிக்கொள்ள ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள்.
யாரா இருந்தாலும் லிமிட்டாக பழகு நண்பா. யார்கிட்டையும் எதையும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத. தெரியாம கூட யாரையும் நம்பாத. உனக்கு எப்பவும் நீ மட்டும்தான். தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் அவசியமில்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதையும் ரொம்ப முக்கியம் நண்பா. ஸோ ரியாலிட்டி எது வேணா, உன்னுடைய தகுதிக்கு மீறி எதையும் ஆசைப்படாத. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு நினச்சிட்டு அனுபவத்தை உணர்த்தி விடு. மன்னிக்கிற அளவுக்கு நல்லவனாயிரு, திரும்பவும் நம்புற அளவுக்கு முட்டாளா இருக்காத நண்பா. உலகம் சுயநலமானது. எவ்வளவு கோபம் வந்தாலும் நிதானத்தை இழக்காதே. உன் கோபத்தில் இருக்கும் நியாயத்தை விட உன் தகாத வார்த்தைகளை இங்கு பெரியதாக பேசப்படும். தெரிந்து மிதித்தாலும் தெரியாமல் மிதித்தாலும் மிதிப்பட்ட எறும்பிற்கு இரண்டுமே ஒன்றுதான். அதுபோலதான் நீ ஒருவருக்கு தெரிந்து செய்தாலும் தெரியாமலும் செய்தாலும் துரோகத்தின் காயங்கள் என்றும் மாறாத ஒன்றுதான். எல்லா பறவைகளும் மழைக்காலங்களில் கூடுகளில் அடையும். ஆனால் கழுகு மழையை தவிர்க்க மேகத்துக்கு மேலாக பறக்கும். நீ கழுகாக இரு. உன்னிடம் நீ இழந்த அனைத்தும் ஒரு நாள் உன்னை தேடி நிச்சயமாக வரும். அதற்கு நீ செய்ய வேண்டிய ஒன்று, உனது நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே போதும். அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் ஒரு பெரிய விஷயமா தெரியாது. எந்த ஒரு விஷயத்திலையும் நாம் அதுலேருந்து ரெக்கவர் ஆயிடுவோம் அப்படின்னு நினச்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நாம் போய்கிட்டே இருக்கணும் நண்பா. Okay, thank you thank you for வாட்சிங்.